அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு முஃமின் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த காரியங்களை நிறைவேற்றினால் அந்த மனிதனுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபும் மவ்கூத்தா. நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்களில் தொழுகையை நிறைவேற்றுவது முஃமின்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இஸ்லாம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டு அந்த நேரங்களில் அதை நிறைவேற்ற வேண்டும் என்றும், இஸ்லாம் குறிப்பிட்டு சொன்ன அந்த நேரங்களில் தொழாமல் காரணமின்றி பிற்படுத்துவது, தள்ளி போடுவது, அசட்டை செய்வது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல என்பதை அல் குர்ஆன் அழகாக உபதேசிக்கின்றது. அன்பானவர்களே, இது நாம் சரியாக தொழுதோம் என்பதற்கு அடையாளமும் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணக்கூடிய ஒரு பொன்மொழியை ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து என்ன செய்வாங்க, இவ்வாறு சொல்வாங்க. சலாசத்துன், மூன்று விஷயங்கள், லா துஅஹிருஹா, அதை நீங்க பிற்படுத்தாதீங்க, மூன்று விஷயங்களை நீங்க பிற்படுத்தாதீங்க அப்படிங்கிறத அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அஸ்ஸலாத்து தொழுகை, இதா அத்தத், அதாவது நேரம் வந்துவிட்டால் தொழுகையை என்ன செய்யாதீங்க, பிற்படுத்தாதீங்க, அதை என்ன செய்யுங்க, தொழுது விடுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு இருந்திருக்கின்றது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு மௌத்துங்கிறது எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறத யாராலும் அறிய முடியாது, யாராலும் அதை சொல்லிவிடவும் முடியாது. அல்லாஹ் எந்த நேரத்தில் மௌத்தை நாடி இருக்கிறானோ அந்த நேரத்தில் என்ன செய்யும், நமக்கு மௌத்து வந்து அடையக்கூடியதாக இருக்கும். அந்த மௌத்து வந்துவிட்டால் நம்முடைய கடமைகளில் நாம் தவறிவிடக்கூடிய பட்சத்தில் அதற்கு அல்லாஹ்விடத்துல கண்டிப்பா நாம் என்ன செய்யணும், பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால அந்த காரியங்கள்ல நாம் என்ன செய்யணும், விரைவு காட்ட வேண்டும், பிற்படுத்தக்கூடாது என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம், வல் ஜனாசத்து இதா ஹதரத், அதாவது மரணித்து விட்டால் அடக்கம் செய்வதை நீங்க என்ன செய்யாதீங்க, பிற்படுத்தாதீங்க. அவங்கள போட்டு ரொம்ப சிரமப்படுத்தி, அதாவது எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய அந்த சூடு ஆறுவதற்குள் தீவிரப்படுத்தி என்ன செய்யணும், அவங்களுக்கு உண்டான அந்த காரியங்களை நிறைவேற்றி அவர்களை கஃன் செய்து தஃபன் செய்ய வேண்டும், நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலும் பிற்படுத்தாதீங்க, அதிலும் தீவிரப்படுத்தக்கூடியவங்களாக இருங்க. மூன்றாவது விஷயம், வல் ஐயிமு இதா வஜதத் குஃப்வன், அதாவது பெண்ணிற்கு தகுந்த ஜோடி அமைந்து மணம் முடிப்பதை நீங்க என்ன செய்யாதீங்க, பிற்படுத்தாதீங்க. இப்போ பார்த்துக்கலாம் அப்போ பார்த்துக்கலாம் என்பதாக வயதுக்கு வந்த அந்த பெண்மணிக்கு ஜோடி பொருத்தங்கள் அமைய பெறுகின்ற பொழுது அந்த விஷயத்திலும் நீங்க என்ன செய்யுங்க, தீவிரப்படுத்தக்கூடியவங்களாக இருங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயத்துல, தொழுகையினுடைய விஷயத்துல, மரணத்தினுடைய விஷயத்துல, பெண்ணிற்கு தகுந்த ஜோடி ஏற்படுத்தப்பட்ட நிலைமையில அதையும், இந்த மூன்று விஷயங்களை நீங்க என்ன செய்யுங்க, தீவிரப்படுத்தக்கூடியவங்களாக இருங்க, பிற்படுத்தாதீங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற அந்த கடைசி தருணத்தில் கூட தம் சமூகத்திற்கு வலியுறுத்தி கூறிய மிக முக்கியமான விஷயமாக தொழுகைதான் இருந்தது என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அருமை சஹாபா பெருமக்களின் சிந்தனையும் எண்ணமும் கவலையும் முழுக்க முழுக்க தொழுகையில்தான் இருந்திருக்கின்றது என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் விளங்க முடிகின்றது. அன்பானவர்களே, இஸ்லாத்தின் இரண்டாம் ஜனாதிபதியான நீதத்தின் மறு உருவமான யாரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சோபனம் சொல்லப்பட்ட ஹஸ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிரியால் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டது அதே தொழுகையில்தான் என்பதை நாமெல்லாம் அறிந்திருக்கின்றோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணத்தின் விளிம்பில் இருந்த நிலையில் அடிக்கடி மயக்கமுற்று என்ன செய்வாங்களாம், ஆகிவிடுவார்களாம், மயக்கமுற்று விழுந்து விடுவார்கள். ஆனால் தொழுகை என்ற வார்த்தை அவர்களின் காதில் விழுந்து விட்டால் மயக்கம் தெளிந்து எழுந்து விடுவார்கள் என்பதாக ஹதீஸின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம், அவர்களுடைய வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நாம் அறிய வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்றாடம் ஏதாவது ஒரு சாக்கு போக்குகளை கூறி அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹுவும் கண்டுகொள்ளாமல் அலட்சியம் செய்து விடுவான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாப்பானாக. ஏனென்றால் உலக காரியங்களுக்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவத்தை போல படைத்த இறைவனுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். அவனை நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மை நினைவு கூர்வான் என்பது அல் குர்ஆன் கூறும் அமுத வாக்காகும். எவ்வாறு? ஃபதுகுரூனி அதுக்குருக்கும், என்னை நினைவு கூறுங்க, நாங்க என்ன செய்யறோம், உன்னை நினைவு கூறுறேன். வஷ்குரூலி, எனக்கு நீ நன்றி செலுத்து. வலா தக்ஃபுரூன், நீ மாறு செய்து விடாத அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், குறிப்பிட்டு காட்டுறான். அன்பானவர்களே, உதாரணமா நமக்கு யாராவது ஒரு உதவி செய்தால், யாராவது ஒரு மனிதர் நமக்கு ஒரு உதவி செய்தால் காலத்திற்கும் மறவாது நாம் என்ன செய்யறோம், அவங்கள பார்க்கும் பொழுதெல்லாம் நன்றி கூறுகின்றோம், சலாம் கூறுகின்றோம். ஆனால் படைத்த இறைவன் எவ்வளவோ உதவிகள் செய்கிறான், அவனுக்கு நாம் என்ன நன்றி கடன் செய்கிறோம் சிந்திப்போமாக இன்ஷா அல்லாஹ். அதாவது அவன் நம்மளை படைச்சு நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செஞ்சு, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சு நமக்கு தேவையான எல்லா விதமான வாழ்வாதாரங்களையும் கொடுக்கிறான்னா அவனுக்கு நாம் என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும்.
அதனால் இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட சஹாபாக்கள் இறுதி நிலையிலும் கூட அந்த தொழுகையை விடாது அவர்கள் பேணி பாதுகாத்தது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி உபதேசமாக அந்த தொழுகையை நிறைவேற்றுங்க என்று சொன்ன அந்த வாக்கை நாம் உண்மைப்படுத்தும் முகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக, அவர்களுடைய ஒரு சிறந்த உம்மத்தாக நாம் விளங்குவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.